ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sathiya's jewellery collection. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம கொடுக்க போகிற எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஸோ இந்த வீடியோவுக்கான ஒரு சூப்பரான கிவ் அவே கிஃப்ட் பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்த்துடலாம். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கூட இந்த கிவ் அவே கிஃப்ட் வாங்குறதுக்கு நீங்களுமே பார்ட்டிசிபேட் பண்ண முடியுங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு லைக் நம்பரோட உங்கள் கமெண்ட்டை நீங்கள் ஷேர் பண்ணணும். ஸோ that next வீடியோவில் கிவ் அவே வின்னர் யார் அப்படிங்கிறத நம்ம அனௌன்ஸ் பண்ணுவோம். சூப்பரான இந்த ஷார்ட் செயின் தான் இந்த வீடியோவுக்கான கிவ் அவே கிஃப்ட். இது 18 இன்ச்சஸ் வந்துருங்க. இது சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 மட்டும்தான். நீங்கள் வேணுங்கிறவங்க பர்ச்சேஸுமே பண்ணிக்கலாங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்த்துடலாம். இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான 1 கிராம் ஃபோமிங் நெக்லஸ் தான்
இருக்குது. ஃபோமிங்கில் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கோடு வந்திருக்கு. ஸோ பார்க்குறதுக்கு ஒரு ராயலான லுக், ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். 916ல் ஒரு நெக்லஸ் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு கம்மலுமே வந்துடும். கம்மலுமே ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னில் வந்திருக்கு. அண்ட் இதுவுமே உங்களுக்கு பேக் செயினில் வந்துடும், பேக் செயினோட வந்துடும். ஸோ கம்மல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். இதுவுமே உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன் ஒர்க் மல்டி கலரில். அண்ட் இதுக்கு பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு screw back pin real gold லுக்லேயே வந்துருங்க. 100 ஆக்சுவல் ப்ரைஸ். ஸோ இன்னைக்கான ஆஃபர் ப்ரைஸ் 999. ஸோ வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வித்தின் தமிழ்நாடுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஃப்ரீ ஷிப்பிங்லாம் வந்துடும். ஸோ 999 மட்டும்தான் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்ததுமே ஒரு சூப்பர் க்யூட்டான நெக்லஸ்ங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இந்த பேட்டர்னில் உங்களுக்கு எந்த ஒரு ஸ்டோன் ஒர்க்கும் இல்லாமல் ரியல் கோல்டு மாதிரியே இருக்குங்க. 916ல் நீங்கள் இதே பேட்டர்னில் ரியலாகவே ஒரு நெக்லஸ் பார்க்க முடியும். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. அந்த கிளிட்டரிங் ஒர்க், அந்த கேஸ்டிங் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் வர்ற மாதிரியே கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் இதுக்குமே கம்மல் இருக்குது. கம்மலில் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் பின் வந்துடும். சூப்பராக இருக்கும். சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு கம்மல் வந்துடுது. சூப்பராக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 999லேயே கொடுக்குறோம். முன்னாடி இது வந்து 1100க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 999 மட்டும் தான் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. With free shipping only for Tamil Nadu. சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கிடச்சிரும். ஸோ டக்குன்னு உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததுமே ஒரு சூப்பர் க்யூட்டான நெக்லஸ்ங்க. இந்த நெக்லஸுமே உங்களுக்கு 1 கிராம் ஃபோமிங் பாலிஷ்ட். இந்த ஃபார்மிங்கில் மட்டும்தான் இந்த காஸ்டிங் ஒர்க்லாம் உங்களால் கிளியராக பார்க்க முடியும். அவ்வளோ அழகாக இருக்குது. இதுவுமே உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கில் நல்ல பெருசாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கழுத்து பெருசாக இருந்தாலும் வேர் பண்ணிக்கலாம். இதுக்குமே பார்த்தீங்கன்னா கம்மல் வந்துடும். கம்மல்லையுமே உங்களுக்கு இந்த மாதிரி திருகாணி பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. சேம் பேட்டர்ன்லேயே கம்மல் வந்துடும். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னில் ரொம்ப அழகான ஒரு லுக்கில் இருக்குங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 980 மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு பேக் செயின் ஃப்ரீயாக வந்துடும். அண்ட் இது டிஸ்கவுண்ட்டில் வருது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் வருது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் உடனே ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான முகப்பு செயின், 1 கிராம் ஃபோமிங்கில் வரக்கூடிய ஒரு முகப்பு செயின். இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி லக்ஷ்மி இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது வந்து ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். 24 இன்ச்சஸ் வந்துடும் இது. ஸோ உங்களுக்கு லென்த்து வந்து இந்த அளவுக்கு வந்துடும். 24 இன்ச்சஸ் லென்த் வரும். வித் நீங்கள் வந்து தாலி கோர்த்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 850 மட்டும்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பால் இருக்கிற மாதிரியான முகப்பு செயிங்க. ஸோ இது வந்து ஃபோமிங்க. இதில் மைக்ரோ பிளேட்டட் உங்களுக்கு வெறும் 600 ரேஞ்ச்லேயே கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு ஃபோமிங் செயினுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தடியான ஒரு செயின் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். 916 மாதிரியே தான் இருக்குங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1050 மட்டும்தான். வித் ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இதுலேயே உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டடும் அவைலபிள். இந்த பால் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இதில் மைக்ரோ பிளேட்டட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 700 அந்த ரேஞ்சில் வரும். பட் இது வந்து உங்களுக்கு 1 gram foaming polish. 1 gram foaming பாலிஷ்டுனா இந்த பாலிஷோட பேர் உங்களுக்கு 1 கிராம். அண்ட் இது பார்த்தீங்கன்னா அப்படியே ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். இன்கேஸ் நீங்கள் கோல்டு எதனா வச்சிருக்கீங்க அப்படின்னா அது கூட சேர்த்து வேர் பண்ணும்போது எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாது. 1050 ரூபா மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த விநாயகர் டாலர் செயின்ங்க. செம்ம டிமாண்டுங்க இதுக்கு. ஸோ ஏகப்பட்ட பேர் வந்து என்கொயரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அண்ட் நம்ம ஒரு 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 ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த வீடியோ போட்டிருந்தோம் இந்த விநாயகர் டாலர் வச்சு. செம்ம ரெஸ்பான்ஸ். இப்போ திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஒரு 15 to 20 pieces மட்டும் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த விநாயகர் டாலர் செயின் பார்த்தீங்கன்னா நம்ம 550 கொடுத்துட்டு இருந்தோம். சேம் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். அண்ட் வித் ஃப்ரீ ஷிப்பிங்க. ஸோ சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கிடச்சிரும். அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஃபோமிங் பாலிஷ்டு. அந்த விநாயகரோட ஃபேஸ் அந்த லுக்கு பாருங்கள், அப்படியே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ 550 ஃப்ரீ ஷிப்பிங். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் ஆஃப் நெக்லஸ் இதுவுமே உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ இதோட டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் இருக்குது. ஸோ சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி ஹார்டின் பேட்டர்னில் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550 மட்டும்தான். 550 ரூபா மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதுக்குமே உங்களுக்கு பேக் செயினோட வந்துடும். சூப்பராக இருக்கும். 550 மட்டும்தான். நெக்லஸ் மாதிரி ஒரு பேட்டர்னில் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ 550 மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதுலேயே இன்னொரு பேட்டர்ன் இருக்குது, நான் அதையுமே காமிக்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன், முன்னாடி காமிச்ச சிமிலர் பேட்டர்ன்லேயே ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ஸோ இதில் என்ன ப்ரெட்டினா இதில் சிங்கிள் டாலர் இருக்குது. அதாவது சிங்கிள் ஹூக் இருக்குது. அதில் வந்து 2 ஹூக் இருக்கும் இல்லையா, இதில் வந்து சிங்கிள் ஹூக் இருக்குது. ஸோ வேர் பண்ணிக்கும் போது உங்களுக்கு அவ்வளோ ப்ரெட்டியாக இருக்கும். 50 மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு ப்ரெட்டியான லுக் இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், வேர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இது நீங்கள் நெக்லஸ் மாதிரியும் வேர் பண்ணிக்கலாம், இல்லை வந்து கீழே இறக்கியும் வேர் பண்ணிக்கலாம்.
ஸோ இதை நீங்கள் நெக்லஸ் மாதிரியும் வேர் பண்ணிக்கலாம், கீழே இறக்கியும் வேர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது இந்த ஜும்கா தாங்க. செம்ம ஹெவி டிமாண்டுங்க இந்த ஜும்காக்கு. ஸோ நிறைய பேர் வந்து நம்ம ஷார்ட்ஸ் போட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் என்கொயரி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு அவ்வளோ அழகாக அவ்வளோ ப்ரெட்டியாக ஃபோமிங்கில் கிடச்சிருது. பின்னாடி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ரியல் கோல்டு மாதிரியே இருக்குங்க. நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான லுக் இருக்கும். ஃபங்க்ஷன் மாதிரி ஒரு அக்கேஷன்ஸ்க்குலாம் நீங்கள் போகும்போது கண்டிப்பாக வேர் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இது வந்து நம்ம 899 கொடுத்துட்டு இருந்தோம். இன்றைக்கான ஆஃபர் ப்ரைஸ் 799 மட்டும்தான். வித் ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. டிஸ்கவுண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங் கிடைக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் புக் பண்ணிக்கோங்க. 799 மட்டும்தான். பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரியல் கோல்டு லுக்லேயே வரக்கூடிய ஒரு முகப்பு செயின். அப்படியே உங்களுக்கு ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இது வந்து பயங்கர ஹாட் செல்லிங்கு. இது எப்போ போஸ்ட் பண்ணாலும் டக்கு டக்குன்னு சேல் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான ஹாட் செல்லிங் பீஸ். அண்ட் இதில் நீங்கள் தாலியும் கோர்த்துக்கலாம். சூப்பரான ஒரு ஹாட் செல்லிங் பீஸ். ஸோ அதனால் இதை வந்து நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க முடியாது. ஸோ இது வந்து உங்களுக்கு சேம் ப்ரைஸ் 699 மட்டும்தான். வித் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் கொடுக்குறோம். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். முன்னாடி நம்ம இதை 699க்கு ஷிப்பிங்கோட சேர்த்து வாங்கிட்டு இருந்தோம். இப்போ ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். 699 free shipping only applicable for Tamil Nadu. So இன்றைக்கி காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்து இன்னும் நிறைய கலெக்ஷனோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.